Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க, அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்துல எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குதுங்க பாருங்க. பக்கத்தில் சுற்றி வீடு இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கிராமத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலான்னாலும் பண்ணலாங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. இது பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. குறைஞ்ச பட்ஜெட் லேண்ட் வாங்கணும்னு நினச்சிங்க இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. 50 சென்ட் சேர்ந்து 21 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே பூமி இல்லைங்க. ஒரு 50 சென்ட் இந்த பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கேயுமே இல்லைங்க. இது ஒரே ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் கோயம்புத்தூர்கார் திருப்பூர்காரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இந்த பட்ஜெட்டில் ஒரு 50 சென்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கேயுமே இல்லைங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.